Hi friends, welcome back to Prabha A to Z jobs. தொடர்ந்து இலவச வேலைவாய்ப்பை மட்டும்தான் நம்ம சேனலில் பதிவு செஞ்சுட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான மூணு மேனுஃபேக்சரிங் கம்பெனியோடைய வேலைவாய்ப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை டாப் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் யார் யாருன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் மேல் அண்டு ஃபீமேல் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இந்த இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கு குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன படிச்சிருந்தால் இந்த இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, டென்த்து படித்தவங்க, twelfth, I T I, diploma, B E, any degree படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷர் கேண்டிடேட்டாக இருந்தாலும் இந்த இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். இல்லை நான் இதுக்கு முன்னாடி ஒரு சில நிறுவனத்தில்னா ஒர்க் பண்ணியிருக்கேன், எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாலும் இந்த இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர எனக்கு மேனுஃபேக்சரிங் ஃபீல்டில் ஒர்க் பண்ணணும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னாலும் இந்த இன்டர்வியூவில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். இந்த நிறுவனம் சென்னையில் எந்தெந்த லொக்கேஷன்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரகடம், இருங்காட்டுக்கோட்டை, சுங்குவார்சத்திரம், ஸ்ரீபெரும்புத்தூர் இந்த நாலு லொக்கேஷன்லையும் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்கில் உங்களுடைய ஃப்ரெஷர் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஒரு பதினஞ்சாயிரம் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும் கையில். அது போக அட்டண்டன்ஸ் அலவன்ஸாக தௌசண்ட் ருபீஸ் தனியாக கொடுத்துட்றாங்க. ஒவ்வொரு ஷிஃப்ட்டும் எயிட் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த எயிட் ஹவர்ஸ் மேலே நீங்கள் எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணாலும் அதை ஓட்டியாக அவங்க கன்வெர்ட் பண்ணிக்கிடுவாங்க. ஓட்டி நீங்கள் ஒன் ஒரு மணி நேரம் ஒர்க் பண்ணிங்கன்னா அதுக்கு தனியாக நூற்றி இருபத்தஞ்சி ரூபா உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதனால் நல்ல ஒரு ஹை சேலரி வரும். இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த நிறுவனத்திலேருந்து சேலரி தவிர என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் உங்களுக்கு கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, ஒர்க்கிங் டயத்தில் ஃபுட்டு கம்பெனி சைட்லேருந்து ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. சென்னையை தவிர அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து அக்காமடேஷனும் கம்பெனி சைட்லேருந்து full and full and support பண்ணி கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கம்பெனி இருக்கிற லொக்கேஷன்லேருந்து அந்த சரௌண்டிங் குறிப்பிட்ட பகுதிக்கு மட்டும் டிரான்ஸ்போர்ட் வசதியும் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வேலையை பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் காண்டாக்ட் நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்தந்த லொக்கேஷனுக்கு தனித்தனியாக காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் எந்த லொக்கேஷனில் உங்களுக்கு ஜாப் வேணுமோ அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு டைரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணிக்கலாம். இலவச வேலைவாய்ப்புனால இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணி.